ஏங்க எம்புட்டு நேரம் பாத்ரூம்ல இருப்பீங்க? ஏங்க உங்களுக்காக நான் எம்புட்டு நேரம் காத்திருக்கேன். ஏங்க ஒரு மாதிரி இருக்கீங்க? என்னன்னு சொன்னா தானே தெரியும். வெளியே வாங்க. என்னங்க என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா? சொன்னா தானே தெரியும். ஏங்க ஏன் ஒரு மாதிரி உள்ள போனீங்க? காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டா?
ஏண்டி ஏதாவது பிரச்சனை இருக்கணுமா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ ஏன் எதையாவது போட்டு மனசுல குழப்பிக்கிட்டே இருப்பியா என்ன? என்னாச்சு உனக்கு? அதெல்லாம் எதுவும் இல்லை. எனக்கு இப்ப காஃபி எல்லாம் வேண்டாம்.
ஏங்க என்கிட்ட எதையாவது மறைக்கிறீங்களா? உங்க அம்மா கூப்பிட்டதை நான் பார்த்தேன். நீங்க அவங்க பின்னாடியே போனதையும் பார்த்தேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனீங்கன்னு எனக்கு தெரியாது. என்னாச்சுங்க? அத்தை ஏதாவது சொன்னாங்களா?
ஐயோ மகா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் பேசிட்டு இருந்தாங்க. சரி வா, எங்கேயாவது வெளியே போவோம்.
நீங்க எதையோ என்கிட்ட மறைக்கிறீங்க. ஏங்க சும்மா தான் கூப்பிட்டாங்கன்னா எதுக்காக? நீங்க வேலையிலேருந்து வரும்போதே கூப்பிட்டாங்களே, அப்போ உங்ககிட்ட பேசணும்னு உங்களை எதிர்பார்த்து தானே இருந்தாங்க. என்னங்க பேசினாங்க? எதுவாக இருந்தாலும் தயங்காம சொல்லுங்க.
என்ன மகா சொல்ல சொல்ற? என்ன சொல்ல சொல்ற? அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்றேன்ல, கேக்குறத நிப்பாட்டு. இப்ப வெளியே வரப்போறியா இல்லையா?
இல்லைங்க நான் வரேன்.
அப்ப வா போவோம்.
சரிங்க.
நீ போய் நல்ல புடவைய எடுத்து கட்டிக்க, நானும் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வரேன். நாம வெளியே போவோம், கொஞ்சம் ஷாப்பிங் போக வேண்டியது இருக்கு.
இந்த புடவை நல்லா இல்லையா?
இல்லை மகா, நல்லா தான் இருக்கு. ஆனா இது உனக்கு கொஞ்சம் வெக்கையா இருக்கிற மாதிரி இல்லை. நீ வெளியே வந்தா கசகசன்னு ஆயிரும். அதனால தான் சொல்றேன், நல்ல காட்டன் புடவையே எடுத்து கட்டிக்க.
சரிங்க.
என்னடா இப்ப கை வலியெல்லாம் குறைஞ்சிச்சா? எப்படி இருக்கு?
வலியெல்லாம் குறைஞ்சிருக்குடா. ஆனா கொஞ்சம் அசைக்கும் போதுதான் லேசா பெயின் இருக்கு. மத்தபடி எதுவும் இல்ல. டாக்டர் நார்மலா இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாரு. சரி, ஏதாவது சாப்பிடுறீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்டா, பார்த்துக்கலாம். ஆமா, நீ என்ன சாப்பிட்ட?
இல்ல, ஜேம்ஸ் தான் இட்லி வாங்கிட்டு வந்தான். இப்ப வெளியே போயிருக்கான், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான்.
அதான் இப்ப நான் வந்துட்டேன்ல, இனிமே அவனை வீட்டுக்கு போக சொல்லு. நான் உன்னை நல்லா கவனிச்சுக்கிறேன்.
டேய், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ரூம் எல்லாம் கிளீன் பண்ணி வச்சிருக்காங்க வேலைக்காரமா. நீ போய் ரெஸ்ட் எடு.
என்னங்க ரெண்டு பேரும் எதேதோ பேசிட்டு இருக்கீங்க? அப்ப நம்ம வீட்டுக்கு போக வேண்டாமா? இங்கதான் இருக்கணுமா? ஏங்க நான் அப்பவே கேட்டேன் என்ன ஏதுன்னு, எதுவுமே சொல்லல.
இல்ல மகா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ரொம்ப லேட் ஆயிட்டுல, அதான் இங்கேயே அவனை ரெஸ்ட் எடுக்க சொல்றேன். ஏமா அண்ணன் வீட்டுல இருக்க கூடாதா?
இல்லைண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இருக்கலாம், ஆனா எதுவும் பிரச்சனையான்னு கேட்குறேன். அவர் எதுவுமே சொல்ல மாட்டேக்காரு.
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்றல, சும்மா எதையாவது போட்டு மனசை குழப்பிட்டு இருக்காத. தேவையில்லாம எதையாவது யோசிக்காத. நீ போய் நல்லா ரெஸ்ட் எடு, நான் வரேன்.
நீங்க எங்க போறேன்னு கூட சொல்லாம கூட்டிட்டு வந்தீங்க. சரி, அண்ணனை பார்க்க தான் வந்திருக்கீங்கன்னு நினைச்சேன். நீங்க என்னெல்லாமோ சொல்றீங்க, இங்கேயே தங்க சொல்றீங்க. அவருக்கு சங்கடமா இருக்காதா?
என்னம்மா நீ, எனக்கு என்ன சங்கடம்? அதெல்லாம் எந்த சங்கடமும் இல்ல. இங்க பாரு, நீங்க ரெண்டு பேரும் இங்க இருந்தா எனக்கு ரொம்ப வசதியா போயிரும். ஏன் என் தங்கச்சி எனக்காக சமைச்சு தர மாட்டாளா?
அதெல்லாம் இல்லைண்ணே, நான் சமைச்செல்லாம் தருவேன். நீங்க என்னன்னு சொன்னா எனக்கு கொஞ்சம் மன நிறைவா இருக்கும்ல.
இங்க பாரு மகா, தொண தொண தொணன்னு கேட்டுட்டே இருப்பியா? நீ பெட்ரூம்ல போய் ரெஸ்ட் எடு, நான் வரேன்.
முடியாது, நீங்க வர வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன். என்னன்னு சொல்ல மாட்டேங்கிங்க. அப்ப ரெண்டு பேரும் ஏதாவது ரகசியம் பேச போறீங்களா?
உனக்கு தெரியாம அப்படி என்னமா ரகசியம் இருக்க போகுது?
அப்படித்தான் சொல்றீங்க. ஆனா என்ன ஏதுன்னு என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேக்காரே.
ஏய், இனிமையும் அவகிட்ட மறைச்சு பிரயோஜனம் இல்ல. என்ன ஏதுன்னு சொல்லிரு.
ஏங்க சொல்லுங்க, அப்படி முழிக்கிறீங்க?
ஏய், அப்ப நீ ரெஸ்ட் எடு, நான் போய் உன் தங்கச்சியை கூட்டிட்டு போய் விலாவரியா சொல்றேன்.
சரிடா, கிச்சன்ல பால் இருக்கு, வாழைப்பழம் இருக்கு, ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு படுங்க என்ன?
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ ரெஸ்ட் எடு. சரி சரி, எலும்பி வா.
ஆ வரேன் வரேன்.
என்னை மன்னிச்சிரு மகா, நான் உன்னை இந்த நேரத்துல இங்க உன்கிட்ட எதுவும் சொல்லாம கூட்டிட்டு வந்திருக்க கூடாது. ஆனா எனக்கு வேற வழி தெரியல. அம்மா ரொம்ப ஒரு மாதிரி கேவலமா பேசிட்டாங்க. அதுக்கு மேல அங்க இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிதான் நான் இந்த நேரத்துல உன்கிட்ட கூட சொல்லாம உன்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டேன்.
பரவாயில்லங்க, எனக்கு புரியுது. உங்க அம்மா என்ன பேசியிருந்தா நீங்க இப்படி இந்த நேரத்தில் என்னை இப்படி கூட்டிட்டு வருவீங்கன்னு எனக்கு புரியுதுங்க. பரவாயில்ல விடுங்க, அதை பற்றி பேச வேண்டாம். நாளைக்கு காலையில் என்னை அம்மா வீட்டில் கொண்டு விட்டுருங்க. நீங்கள் கொஞ்ச நாள் டேவிட் அண்ணா கூட இருங்க, அப்புறம் நம்ம ஒரு வீடு எடுத்து தங்கிக்கலாம்.
Thanks மகா, நீ என்னை புரிஞ்சுக்குவேன்னு நான் நினைக்கல. நீ மறுபடியும் இந்த பேச்சை எடுப்பேன்னு நினைச்சேன். ஆனா நீ என்னை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிறனா எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பரவாயில்லைங்க, உங்களால் சொல்ல முடியாதனால தானே நீங்கள் என்கிட்ட மறைச்சிருக்கீங்க. பரவாயில்ல, அத்தை என்ன பேசியிருப்பாங்கன்னு என்னால் யூகிக்க முடியுது. நான் அதை தப்பாக எடுத்துக்கல. அவங்களுக்கு நான் ஆரம்பத்துலேருந்தே அங்கே இருக்கிறதுல விருப்பம் இல்லை. என்னால் நீங்களும் அங்கே கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தீங்க. எப்படி அது ஜாக்குலினுக்கு கல்யாணம் நடக்கிறதுங்கிறது மட்டும்தான் என்னோட எண்ணமாக இருந்துச்சு. அதனால தான் நான் அங்கே இருந்தேன். நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க, நான் எங்கேனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன்.
இல்லை மகா, காலையிலே வந்திருக்கலாம். ஆனா ஜாக்சன் பாவம், அவன் நம்மளை விட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவான். அதுவும் இல்லாம அப்பா அங்கிருந்து வர்றதுக்கு அனுமதிக்க மாட்டாரு. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம உன்னை இந்த நேரத்துல கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஐயோ பரவாயில்லைங்க, ஒரு நாள் தானே, பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நாளைக்கு என்னை அம்மா வீட்டில் கொண்டு விடுங்க. நான் ஒரு வாரமோ 10 நாளோ அங்கேயே இருக்கேன். அப்புறம் நம்ம ஒரு வீடை பார்த்து தனியாக போய்க்கலாம்.
ஏன் மகா, உனக்கு எங்க அம்மா என்ன பேசினாங்கன்னு கேட்க தோணலையா?
இல்லைங்க, சொல்கிற விஷயமா இருந்தால் தான் நீங்கள் சொல்லியிருப்பீங்களே. பரவாயில்ல, நேரம் வரும்போது உங்களுக்கு எப்போ சொல்ல தோணுதோ அப்போ சொல்லுங்கள். அது வரைக்கும் நான் அதை பற்றி கேட்க மாட்டேன். படுத்துக்கோங்க. ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்லை மகா, எனக்கு பசிக்கல. மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு. என்ன சொல்றதுன்னே தெரியல.
ஏங்க எதுவும் சொல்ல வேண்டாம், எதுனாலும் காலையில் பேசிக்கலாம். ரொம்ப லேட் ஆயிட்டு, நீங்கள் தூங்குங்க.
Thanks மகா.
சரிங்க தூங்குங்க. அதையும் நினச்சிட்டு இருந்தா சரியாயிருமா? எல்லாம் நல்லதுக்குன்னே நினச்சிக்குவோம்.
உனக்கு பெரிய மனசு, அதனால தான் எல்லாத்தையும் ஈஸியா எடுத்துக்கிட்டேன். எனக்கு அப்படி இருக்க முடியல, ரொம்ப சங்கடமா தெரியுது.
ஏங்க நாளுக்கு நாள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம இந்த வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கும் சங்கடமா, அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கும் சங்கடமாக இருக்கும். அதனால அங்கே தூரம் இருக்கிறது நல்லது தான். என்னைக்காவது ஒரு நாள் அவங்க நம்மளை புரிஞ்சுக்குவாங்க. அது வரைக்கும் காத்திருப்போம், விடுங்க.
நீ சொல்றதும் ஒரு வகையில சரிதான். ஆனா எங்க அப்பா பாவம், கேட்டா மனசு உடைஞ்சு போயிருவாரு.
மாமாவை ஆஃபீஸில் போய் பார்த்து சமாளிச்சுக்கலாம். இப்போ எதை பற்றியும் பேசாதீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க.
சரி மகா. என்னாச்சுடா, என்கிட்ட கூட சொல்லிக்காம வீட்டை விட்டு வெளியே வந்திருக்க? டேய் மகா எங்க? எங்கடா? மகாவை அவங்க அம்மா வீட்டுல விட்டுட்டேனே, நேத்து இங்கதான் இருந்தா. பிறகு என்ன செய்யறது? இன்னும் எத்தனை நாளைக்கு அவளை இங்க வச்சிருக்க முடியும்? அதான் அம்மா வீட்டுல இரு, நான் வீடு பார்த்துட்டு கூப்பிட்டுக்கிறேன்னு சொன்னேன். அவளும் எதுக்காக வெளியே வந்தோம் என்ன ஏதுன்னு எதுவுமே கேட்கலனே.
என்னாச்சுடா? அப்பா அங்க உன்னை காணும்னு வீடு பூரா தேடிட்டு இருக்காரு. உனக்கு ஃபோன் பண்ணாலும் போனை சுவிட்ச் ஆஃப்னு வச்சிருக்கியா? அப்பா புலம்பிட்டு இருக்காருடா. ஏன்டா, எதுக்காக திடீர்னு வந்த? என்னாச்சு? அம்மா எதுவும் சொன்னாங்களா? என்னடா? ஐயோ அண்ணே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ வருத்தப்படாத. நீ கம்பெனிக்கு கிளம்பு. நான் இன்னொரு நாள் உன்கிட்ட ஃப்ரீயா சொல்றேன். நான் இப்போ ஒரு இன்டர்வியூக்கு கிளம்பிட்டு இருக்கேன். என்னடா எதுனாலும் சொல்லு, முதல்ல வாயை தர. மனசுக்குள்ளேயே போட்டு எம்பிட்டு நாள் அழுத்திக்கிட்டு இருப்ப. ஏய் என்னாச்சுன்னு சொல்லுடா. இல்லண்ணே, நேத்து வெளியே போயிட்டு வரும்போது அம்மா என்னை கூப்பிட்டாங்க. என்னை கூப்பிட்டு, உனக்கு வேணும்னா நாங்க சோறு போடலாம், நீ வேலை வெட்டிக்கு போகாமே காலம் பூரா இருந்து திங்கலாம், உன்னை பெத்த கடமைக்கு போனா போகுதுன்னு போட்டுட்டு போறோம். ஆனா உன் பிள்ளைக்கும் உன் பொண்டாட்டிக்கும் எப்படி போட முடியும்? நீ உன் பொண்டாட்டியை இன்னையிலிருந்து வீட்டில் 10 பாத்திரம் கழுவ சொல்லு, அதுக்கு ஊதியமா அவ உட்காந்து சோத்து தின்னுட்டு போட்டும் அப்படின்னு சொன்னாங்கண்ணே. என்னால் அதை ஜீர்ணிக்கவே முடியல, மனசு வலிக்குதுண்ணே. அதான் இதுக்கு மேலேயும் இங்க இருந்தா சரிப்படாதுன்னு சொல்லிட்டு மகாவை கூட்டிட்டு வெளியே வந்துட்டேனே. மகா என்னன்னே பாவம் பண்ணா? என்னை கல்யாணம் பண்ணதை தவிர அவ எந்த தப்பும் பண்ணலையே. அவளுக்கு சோறு போட முடியாத அளவுக்கு என்னால இல்ல முடியாம இல்லைனே. நான் அந்த அளவுக்கு என் மகாவை அங்க விட்டு கொடுத்துதான் நான் வாழ்க்கை நடத்தணும்னா அந்த வீடு எனக்கு தேவையில்லைனே. அவ என்ன நம்பி வந்திருக்கா. என் பொண்டாட்டி என் பிள்ளையும் என்னால சந்தோஷமா வச்சுக்க முடியும். என் பொண்டாட்டி அந்த வீட்டுல 10 பாத்திரம் கழுவிதான் வயித்தை நிரப்பணும்னா நான் எப்படின்னு அங்க இருக்க முடியும்? அதுக்கு மேலேயும் அவங்க கிட்ட பேச விருப்பம் இல்லாம தான் நான் அந்த இடத்த விட்டே வந்துட்டேனே. ஏண்டா ஏன் இந்த அம்மா இப்படி இருக்காங்க? ச்சே, அவங்கள நினைச்சாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. இவங்க நம்மள பெத்தாங்களான்னு நினைச்சா கேவலமா இருக்குடா. ஏண்டா இப்படி இருக்காங்க? இவங்க மாறவே மாட்டாங்களா? இவங்க குணம் மாறாதா? அவ்வளவு வக்கரம் மனசுக்குள்ள. ச்சே, ஏண்டா இது என்னடா குணம்? ஐயோ அண்ணே விடு, இது எல்லாத்தையும் நாம மறந்துட்டு தான் நம்ம வாழ்க்கையை ஓட்டி ஆகணும். நீ அப்பா கிட்ட எதுவும் சொல்லாதனே. பாவனே அப்பா ரொம்ப வருத்தப்படுவாரு. ஏன் வெளியே வந்தேன்னு சொன்னா அவரால் தாங்கிக்க முடியாதுனே. நான் சாதாரணமா அப்பா கிட்ட பேசிக்கிறேன். டேவிட்டு எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேனே. நீ ஜான நினைச்சு எதுவும் வருத்தப்படாத, நான் பாத்துக்கிறேன் அவனை. நீங்க எதுவும் கவலைப்பட வேண்டாம். நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க. அம்மா மேலாம் கோவப்படுறத.
ஆமாண்ணே, டேவிட் சொல்றது சரிதான். நான் டேவிட் கூட அவன் ஆபீஸ்க்கே வேலைக்கு போறதுன்னு இருக்கேன். நீ ஒன்றும் வருத்தப்படாத. நான் மத்தியானத்துக்கு மேல வந்து அப்பாவை பார்க்கறேன்னு சொல்லு. அப்பாவை கவலைப்படாம இருக்க சொல்லுனே.
சரிடா, கவனமா இருடா, உடம்ப பாத்துக்க. ஐயோ அண்ணே, நீ முதல்ல நார்மலா இரு, நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. சரிடா, அப்புறமா ஆபீஸ்க்கு வந்து அப்பாவை பாரு. சரிண்ணே.
பாவண்டா அண்ணே, அவரு ரொம்ப வருத்தத்துல கிளம்புறாரு.
சரி வாடா, நம்ம கிளம்புவோம்.
சரிடா.
இடி, நானும் கேட்க கூடாதுன்னு தான் பாக்குறேன். இப்படி அமுக்குனி மாதிரி உட்காந்துருக்கியே, உனக்கும் மாப்பிள்ளைக்கு ஏதாவது சண்டையா? இல்ல உன் மாமியாக்காரி ஏதாவது சொன்னாளா? என்ன ஏதுன்னு சொன்னதுன்னு தெரியும். என்னத்துக்குட்டி இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டே உட்காந்துருக்க? சீட்டி, உன்கிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன். மாசமா இருக்கிறவளை கொண்டாந்து ஒன்னும் சொல்லாம இப்படி விட்டுட்டு போயிருக்காரே, என்னத்துக்கு? ஏடி, உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதாவது பிரச்சனையா? சொல்ல போறியா இல்லையா? மனசு கடந்து படபடன்னு துடிக்குது. ஏமா, உனக்கு இங்க நான் இருக்கிறது தான் பிரச்சனைன்னா சொல்லிடு. நான் பிசாட்டி எங்கேயாவது போயிடுறேன். சும்மா எப்ப பார்த்தாலும் என் புருஷன் மேல குறை சொல்லிட்டே இருக்காத. அவர் அப்படிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது. அவர் பிரச்சனைன்னதும் என்னை கூட நீங்க விட்டுட்டு ஓடி போற அளவுக்கு கெட்டவரா? அவரை பத்தி என்னெல்லாம் பேசுற? இங்க பாரு, அவரே பாவம், என்னன்னே என்று சொல்ல முடியாம மனசுக்குள்ள கடந்து தவிச்சிட்டு இருக்காரு. நீ வேற. ஏடி, நீ இங்க இருக்கிறது எனக்கு என்ன பாரம்? உனக்கு அவருக்கும் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டேன். அப்படி இல்லைன்னா உன் மாமியாக்காரி தான் பிரச்சனையா இருக்கணும். அவ எதையாவது சொல்லியிருப்பா அவர்கிட்ட. அவர் உன்கிட்ட சொல்ல முடியாம முழிச்சிட்டு வர்றாரா என்னமோ. எனக்கு என்னன்னு தெரியலம்மா. அவர் பாவம், ஆனா என்கிட்ட சொல்லவும் முடியாம மனசுக்குள்ள போட்டு தவிச்சிட்டு இருக்காரு. தயவு செஞ்சு எதையும் கேட்காத. அவரை போட்டு மனசு கஷ்டப்படும்படியா எதையாவது கேட்டுறாதம்மா. நான் என்ன திட்டி கேட்க போறேன்? நான் எதையும் கேட்கல. அந்த சண்டாளி பாதவதி நிம்மதியாவே இருக்க விட மாட்டா. ஏன்டா உங்களை இந்த படுபடுத்துறாளோ தெரியல. இதுல ரெண்டாவது மவளை வேற அவ பிள்ளைக்கு கொடுக்கணுங்கிறா. அவளையும் அங்க வந்து பாடா படுத்தி எடுக்கிறதுக்கா? எனக்கு அதை நினைச்சாதான் ராவும் பவுலும் ஒருக்குமே வரமாட்டுக்கு. ஏம்மா, உனக்கு அறிவே கிடையாதா? அக்கா பாவம், அக்கா கிட்ட போட்டு எதையாவது கேட்டுட்டு இருப்பியா? வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். சும்மா எதையாவது சொல்லிட்டே இருக்காத. இங்க பாரு, அக்கா கிட்ட நடந்த மாதிரி அவ என்கிட்ட ஏதாவது வச்சுக்கிட்டா அவ கூர்க்குழம்பு ஒடிச்சு கையில கொடுத்துட்டு வந்துட்டே இருப்பேன். சும்மா தேவையில்லாம பயந்துகிட்டே இருக்காத. ஆமாட்டி, ஆனா ஊனா என்கிட்டயே எகிருங்க. நான் என்ன செய்யட்டும்? அவளை இப்படி பார்க்க முடியாம தான் மனசு சங்கடப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்னாச்சு ஏதாச்சுன்னு. அவளுக்கே தெரியலங்கிறா. பாவி சண்டாளி, என் மவளை வாயு வயிறுமா இருக்கும்போது இப்படி வீட்டை விட்டு துரத்திருக்களே, அவ நல்லா இருப்பாளா? நல்லாவே இருக்க மாட்டா, நாசமா போயிருவா. ஏம்மா சும்மா இருக்கியா? எது கெடுத்தாலும் சாபம் கொடுத்துக்கிட்டே இருப்பியா? ஏமா இப்படியெல்லாம் பேசுற? நமக்கு கெட்டது செஞ்சாலும் அவங்க நல்லா இருக்கணும்னு நினைமா. நமக்கு தேவையில்லாம அடுத்தவங்களுக்கு சாபம் கொடுத்து நமக்கு என்னம்மா ஆக போகுது? ஏம்மா, ஆயிரம் தான் இருந்தாலும் அது என் மாமியார், அவரோட அம்மா, அவரை பெற்று எனக்காக கொடுத்துருக்காங்க. அவங்கள தேவையில்லாம சபிக்காத, எனக்கு மனசு சங்கடமா இருக்கு.
ஆமா, நீ அவளை தலையில தூக்கி வச்சு ஆடு, அதான் இந்த படுபடுத்தி எடுக்கிறா. என்னை அளவை சொல்லி தொலைச்சாலும் தெரியலையே. மாப்பிள்ளை வேற மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு சங்கடப்பட்டுக்கிட்டு இருப்பாரு. பாவம் அந்த மனுஷன்.
ஏம்மா, செத்த நேரம் புலம்பாம இருக்கியா? அக்கா மாசமா இருக்கா, உனக்கு நல்ல சான்ஸ். இப்போ அவளுக்கு எதெல்லாம் தேவையோ ஆரோக்கியமா செஞ்சு கொடு. அதை விட்டு போட்டு இப்படி புலம்பிக்கிட்டே இருக்காத. ஏம்மா பாவம்மா, வீட்டுக்கு வந்திருக்கவளை நிம்மதியா இருக்க விடு. எதையும் கேட்டு தொந்தரவு பண்ணாத. விடுருக்கு, அம்மா ஆத்தா மேல என்கிட்ட புலம்புது. என்கிட்ட கேட்காம வேற யாருக்கிட்ட கேட்கும்? ஆனா எனக்கே தெரியலடி, அவரு எதுவும் சொல்லல. நான் தான் சொல்ல வேண்டான்னு சொல்லிட்டேன். அவரு என்கிட்ட சொல்றதா இருந்தா தான் சொல்லியிருப்பாரு. அது எனது என்னமோ சொல்லியிருக்காங்க. அதனால தான் அவர் மனசு சங்கடப்பட்டு என்கிட்ட சொல்லாம இருக்காரு. அவரா எப்பவாவது சொல்லுவார். அது வரைக்கும் தயவு செஞ்சு அவரை கேட்டு கஷ்டப்படுத்திடாதம்மா, பாவமா அவரு.
சரிடி, நான் ஒன்னும் சொல்லல. மாப்பிள்ளை சாப்பிடாம அங்க இங்க அலைஞ்சிட்டு இருப்பாரு. நீ போனை போட்டு நேரத்துக்கு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டாவது போக சொல்லு.
ஆமாக்கா, அதான் பாவம், வீட்டுக்கு வந்து சாப்பிடவாது சொல்லுக்கா. சரிடி, நான் ஃபோன் பண்ணுறேன். அவர் வேலை தேடி தான் போயிருப்பாரு. அவர் வெளியே இருக்கும்போது அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமே. அவர் என்னை பார்க்காம இருக்க மாட்டார். கண்டிப்பாக மத்தியானம் வருவார்.
சரிடி, நான் அப்ப சமையலை பண்ணி வைக்கேன். ஏட்டி, நீ அண்ணாச்சி கடையில போய் கொஞ்சம் காய் வாங்கிட்டு வந்துரு. மாப்பிள்ளைக்கு உருளைக்கிழங்கு பொரியல்னா ரொம்ப பிடிக்கும். நான் உருளைக்கிழங்கு வறுத்து வைக்கிறேன். சாம்பாரை வச்சுட்டு புடலங்காய் இருக்கு, பொரிச்சிருவோம்.
சரிம்மா.
டி, எதையாவது மனசுக்குள்ள போட்டு நினைச்சுக்கிட்டே இருக்காத. உன் அக்கா காரி வர வாரன்னா அவ முன்னாடி எதையும் காட்டிக்காத. இல்லனா புலம்பு புலம்புன்னு புலம்பிருவா.
சரிம்மா.
ருக்கு, நீ போய் சட்டுப்பட்டுன்னு காய வாங்கிட்டு வா, சமையல் ஆரம்பிப்போம்.
சரிம்மா. அக்கா, மனசுக்குள்ள போட்டு எதையாவது குழப்பிக்கிட்டே இருக்காத. வேணும்னா வள்ளியக்கா வீட்டு வரைக்கும் போயிட்டு வா, கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கும். இல்லைனா நான் போற வழியில நீ இங்கே தான் இருக்கேன்னு வள்ளியக்கா வர சொல்றேன். சரி ருக்கு, வள்ளியக்காவை இங்கே வர சொல்லு, மனசுக்கு அது கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். சரிக்கா.